குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், ஏன் எல்லாருமே இப்போ ரொம்ப டல்லாக இருக்கோம்? ஏதாவது கடுமையான டெஸ்ட்டு நடந்துகிட்ருக்கா மாஸ்டர்? ஏன்னா இப்படியெல்லாம் நான் இருந்ததே இல்லை மாஸ்டர். என்னோடய அதிர்வே சரியில்லை அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரில. எதுவாக இருந்தாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போ நம்மளால் எதுவுமே முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்த மாதிரி இருக்குங்க மாஸ்டர். ஏன்னே தெரிலங்க மாஸ்டர். செல்ஃப் கான்ஃபிடென்ட் குறைஞ்சி தாழ்வு மனப்பான்மை அதிகமாகிட்டே இருக்குங்க மாஸ்டர். என்னை விட்டுறாதீங்க மாஸ்டர். எனக்கு கரெக்டாக கைட் பண்ணி வழி நடத்துங்க மாஸ்டர். Please master.
அதாவது ஒரு சில விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மாஸ்டர் நம்மளோட மூலாதாரத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கார். கனெக்ட் பண்ணியிருக்கும் போது நம்மளோட அதிர்வு ஃபுல்லாக அவருக்கு தெரியும். நம்மளோட அதிர்வு அவரை பாதிக்கும். ஏதோ நம்மளோட கொஞ்சம் அவர்கிட்ட சக்தி இருக்கனால அந்த சக்தியை வச்சு என்ன பண்ணுறாரு, நம்மளோட அதிர்வுகளை கொஞ்சம் மாற்றுறாரு. கர்மாவளிக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு சில கெட்ட விஷயங்கள் நடக்குது, பெருசாக நடக்குது, சின்னதாக போயிடுது. நல்ல விஷயங்கள் நடக்குது, நல்ல விஷயங்கள் சின்னதாக நடக்குது, பெருசாக நடக்குது. கெட்ட விஷயங்கள் பெருசாக நடக்குது, சின்னதாக போயிடுது. அவ்வளோதான். அடிபட்டு கீழே விழுந்து கையை ஒடிஞ்சு பஸ்ஸு மேலே ரத்தம் வரணும் அப்படின்னா ஒரு கால் கல் அடிக்கிறத விட சரியாக போயிடுது. இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்மிஷன் நடக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது மாஸ்டர் செயல்படணும் அப்படின்னாலும் மனம் தேவை. மனதை வச்சு தான் அவர் செயல்பட முடியும். எப்படி நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் அவரை பாதிக்குதோ அதே மாதிரி அவர்கிட்ட இருக்க சமாச்சாரம் நம்மளை பாதிக்கும். நம்ம பிளிஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் வந்து ஏகாந்தமாக ஆனந்தமாக இருந்தால் அந்த ஆனந்தம் நம்மளை பற்றிக்குது. நம்ம காரணமே இல்லாமல் நம்ம ஏகாந்தமாக ஏகாந்தமாக இருக்கிறோம். அதெல்லாம் நமக்கு நடக்குது. அப்போ அதே மாதிரி அவர் மனசை வச்சு வேலை செய்யும் பொழுது அவருக்கு ஏதாவது மன ரீதியாக டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யாமல் ஏகப்பட்ட ஒரே தப்பை இல்லை லட்சம் தடவை செய்கிறீங்க, 2-3 வருஷமாக அதே தப்பு திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறீங்க. அப்போ என்னடா அது, இவங்களை வந்து ஒரு கட்டத்தில் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, நாய் வாழ நிமித்த முடியாது, என்ன பண்ணாலும் ஒருத்தன் அடுத்தவனை திருத்த முடியாது. அவனுக்குள்ளே ஏதாவது ஒன்று நடந்து அவனாக திருந்தினா தான் உண்டு. திருந்ததுக்கு சொல்லாததுக்கான ஆப்ஷனை க்ரியேட் பண்ணலாம். நம்ம போய் அவனை திருத்த முடியாது. அவனாக உணர்ந்து அவனாக திருந்தினா தான் உண்டு. அவனுக்குள்ளே ஏதாவது ஒன்று நடந்தால் தான் உண்டு. அவனாக அதை வந்து அனலைஸ் பண்ண அவன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ண கட்டத்துக்கு வந்துடுறாங்க. அந்த மாதிரி ப்ராசஸ் நடக்கும்பொழுது நீங்கள் இரிட்டேட் பண்ணுறீங்க அவரை. 24 மணி நேரம் ஆனந்தமய கோஷத்தில் இருந்துகிட்டு இருக்க முடியாது. ஆனந்தமய கோஷத்தில் அவனால் செயல்பட முடியாது. அவன் செயல்பட்டாகணும். பெரிய ஒரு ப்ராஜெக்ட் கையில் எடுத்திருக்கான். அப்போ செயல்படுறதுக்கு மனோமய கோஷத்தை யூஸ் பண்ணி தான் செயல்பட முடியும். எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல சிரிக்கணும் அப்படிங்கிறலாம் மனோமயம் இல்லாமல் செய்ய முடியாது. ஆனந்தமயம் இருந்தால் பல்லளிச்சிட்டே தான் இருக்கும். அப்போ மனோமய கோஷத்தை யூஸ் பண்ணி அவர் ஒரு செயலை செய்யும் பொழுது அவர் இரிட்டேட் பண்ணுற மாதிரி நீங்கள் நடக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பண்ணுறது பாருங்கள், நீங்கள் பண்ணுறது, கற்பகம் பண்ணுறது, முகிலன் பண்ணுறது, எஸ்எம் பண்ணுறது, ஒன்று ஒன்று எடுத்து பாருங்கள், ரஞ்சித் பண்ணுறது எல்லாமே எடுத்து பாருங்களேன். சாந்தியிலேருந்து எல்லாருமே எல்லா கர்மியிலும் பண்ணுறது என்ன பண்ணுறீங்கன்னு பாருங்கள்.
அப்போ எடுத்த காரியத்தை எதுவுமே முடிக்கிறதில்ல, எல்லாமே தொங்கல் விடுறது. அவன் ஆன்மீகத்துக்கு லாய்க்கு இல்லாத ஆள், முன்னேற மாட்டான்னு அர்த்தம். எடுத்த காரியத்தை முடிக்காமல் தொங்கல் இருந்துச்சுனாலே வாழ்க்கை தொங்கி போயிருன்னு நான் சொல்லியிருக்கிறேன். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதும் கிடையாது. இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும்போது பல வருடங்களாக 2-3 வருடங்களாக உங்களுக்கு முயற்சி போட்டு எஃபெக்ட் போட்டு பிரணாகதி கொடுத்து மாற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது மாஸ்டரோட மனம் ஒரு எரிச்சலுக்கு உட்படுது, இல்லை என்னடா இப்படி பண்ணுறான்னு ஒரு சலிப்புக்கு உட்படுது. அந்த மாதிரி ஒரு சூழல் மன அதிர்வு வரும்போது அந்த அதிர்வு உங்களை தாக்குமா தாக்காதா? தாக்க தானே செய்யும். ஒரு பெரிய ப்ராசஸ்க்கு உங்களை ரெடி பண்ணும்போது எப்படி தாக்குதோ, அவர் ஆனந்தமாக இருக்கும்போது எப்படி தாக்குதோ, அந்த மாதிரி அவரோட மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து உணர்வுகளும் உங்களையும் தாக்கும். உங்களோட உணர்வுகளை அவரை போய் தாக்குற மாதிரி அவரோட உணர்வுகள் உங்களை தாக்கும். ஸோ அவர் ஆனந்தமாக இருக்கும்போது சுகமாக இருக்குது, தினமும் ஆனந்தமாக இருந்துக்கிறீங்க. மனதை யூஸ் பண்ணி அவர் ஒரு வேலையை செய்யும்போது அந்த தாக்குதல் உங்களுக்கு தான் இருக்கும். அதை ஏற்று தான் அவனுக்கு வேறு வழி இல்லை. கூழுக்கு ஆசைப்பட்டால் மீசையில் ஒட்டி தான் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ எதுக்காக சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு ஆத்ம விசாரம் பண்ணி நம்மளுக்குள்ளே அதை இன்டெப்த்தாக அதை அனலைஸ் பண்ணி நம்மளுக்குள்ளே ஒர்க் அவுட் பண்ணி நம்ம மாறணும். மாறலின்னு என்ன பண்ண முடியும்? செருப்பை லைனாக வச்சுட்டு போங்கன்னு சொல்கிறோம், பல வருடங்களாக சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் செருப்பை லைனாக வைக்கலன்னு நினச்சி உள்ளிருந்து நீ செய்யலை சொல்கிறங்கிறதுக்காக சரிங்க, அவ்வளோதான். கதவை சாத்திட்டு போங்க, காற்றுல அடிக்குதுன்னு சொல்கிறோம். பல வருடமாக அடிச்சிது, ஒரு நாளைக்கு 20 தடவை அடிக்குது டப்பு டப்புங்க. ஆனால் 20 தடையும் சொல்கிறோம், தலையில் கொட்டு போடுறோம். ஆனால் 20 தடையும் திறந்து வச்சுட்டே தான் போகிறீங்க, காற்றுல அடிச்சுட்டு இருக்குது அப் டு டேட் வரைக்கும். யோசனை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள். 2 வருஷமாக நீங்கள் வந்து வரீங்க, ப்ரோக்ராம் நடத்துகிறீங்க. பட் வந்து வாட்டரில் தண்ணி குடிக்கிற ஒரு இதில் தண்ணி நப்பணும். அது எங்கே நப்புறாங்கன்னு தெரியாது, எங்கே கழுவணும்னு தெரியாது, எங்கே பண்ணணும்னு தெரியாது. ஒரு சின்ன விஷயம், எல்லோரும் தண்ணி குடிச்சாகணும். 10-20 பேர் வரணும், 20 பேர் தண்ணி குடிச்சாகணும். ஒரு நாளைக்கு ஒரு 30 லிட்டர் can வாங்குறோம்னா ஒரு 20 கேன் காலி ஆகுது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த தண்ணி கேன் எங்கே கழுவுவாங்க, அந்த ஆரோ வாட்டர் எங்கே ஊற்றுவாங்க அப்படின்னு கூட தெரியல. ஆனால் நம்ம 2-3 வருஷமாக போயிட்டுருக்கோம், அதை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? அப்போ ஒரு என்னடா இவங்க டெவலப்பே ஆக மாட்டாங்கன்றது. அன்பாக சொன்னாலும், அடித்து சொன்னாலும், திட்டி சொன்னாலும், எப்படி சொன்னாலும், அரவணைச்சு சொன்னாலும் உள்ளுக்குள்ளே இறங்கவே மாட்டேங்குது அவங்களுக்கு. அவங்களா இறங்கி அவங்களா ஒர்க் அவுட் பண்ணி அவங்களா செஞ்சால் தான் முடியும். இப்படி பண்ணும்போது அதை பாதிக்காமல் என்ன பண்ணுவாங்களே? ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன அந்த ஆளுகிட்ட அவங்ககிட்ட கொடுத்துட்டான், நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து அவங்ககிட்ட கொடுக்குறீங்க. அப்போ அவன் டெஸ்ட்ராயில் பண்ணுறான், அனுபவிக்கிறான். அது நோவாமல் உங்கள்கிட்ட கஷ்டத்தெல்லாம் கொடுத்துட்டு நல்லதை மட்டும் வாங்கிக்கிறீங்க. ஆனால் அவங்கள்ட்ட இருக்கிற கஷ்டம் கொஞ்சோண்டு வந்ததுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கஷ்டம் அவன் 100% வாங்கிக்கணும், உனக்கு 100% நல்லது செய்யணும். ஆனால் அவன் கஷ்டம் 1% கூட உங்களுக்கு வந்தால் நான் தாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு. எப்படி ஒரு ஒரு ஒயர் 2 பேருக்கு நடுவில் ஒரு ஒயர் கனெக்ஷன் இருக்குன்னா இங்கேருந்து அங்கே கரண்ட் போகும், அங்கேருந்து கரண்ட் இங்கே வரும் தானே. உண்மை இல்லை அது. கொஞ்சம் இடத்து நோட்டிலாவது இருக்கணும்ல. மெயின் அங்கே போனாலும் ஒரு இடத்தாவது இருக்கும்ல உங்களுக்கு.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணால் தான் டெவலப் ஆக முடியும். இல்லைன்னா எல்லாம் அங்கங்கே எல்லாத்தையும் கொடுத்த வாக்கு செஞ்ச வேலை எல்லாம் தொங்க தொங்க விட்டு வச்சுருக்கிறீங்க. சின்ன குழந்தை வேலை செய்கிற வேலை கூட தெரியல, கேட்டால் தெரியாதுங்கிறீங்க. நம்ம என்ன திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் தெங்கிறதுக்கு மட்டும் வந்தோம்? இன்னும் வாழ்க்கையில் எவ்வளோ இருக்குல்ல. சும்மா ஆன்மீகத்தை ஆசைப்பட்டு என்ன பண்ண முடியும்? முயற்சி எடுக்கணும். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் கலந்துனா கூட கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். ஒரு சமையல் செய்கிறதுனா கூட ஒரு முயற்சி எடுக்கணும். பேடுறதுனா கூட கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். முக்குனா தான் பேல முடியும். ஏன்னா எதுக்குமே ஒரு முயற்சி எடுக்கணும். முயற்சி இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஏதாவது முயற்சி பண்ணி உங்கள் வாழ்க்கையில் உங்களோட பிஹேவியர்ஸை மாற்றினா தானே கேரக்டர் மாறும். கேரக்டர் மாற்றினா தானே life ஸ்டைல் மாறும். life ஸ்டைல் மாறினா தானே ஆன்மீகத்தில் வர முடியும். அப்போ தானே நம்ம ஒரு லட்சியத்தை அடைய முடியும். அப்படிலாம் சும்மா வாய்ஸ் போட்டு என்ன பண்ணுறது? அதாவது பாராட்டினா மனம் நல்லா இருக்குது. இப்போ ரஞ்சித்தை எடுத்துக்கோ, ரஞ்சித்தையோ ஒரு முகிலனும் கூப்பிட்டு தோளை தட்டி சூப்பராக அருமையாக இந்த மாதிரி இந்த வேலையை யாராலும் செய்ய முடியாது அப்படின்னா அப்படியே குதிக்குது மனசு. உடனே வேக வேகமாக அடுத்த வேலையை செய்யுது. ஏன்னா அடுத்த வேலை செஞ்சால் அடுத்த பாராட்டு. இது ஆர்டினரி மனிதனுக்கு உண்டான ஒரு செயல். ஒரு ஆன்மீகத்தில் கர்மயோகத்தில் இருக்கணும்னா பாராட்டினாலும் திட்டினாலும் பாதிக்கக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறது. அதனால் வந்து ஆரம்ப கட்டத்தில் பாராட்டுதல் அதிகமாக இருக்கும். அப்புறம் பாராட்டுதல் குறைவாகவும் திட்டுதல் இருக்கும். கொஞ்சம் கட்டத்தில் பாராட்டுதலே இருக்காது, திட்டுதல் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா திருத்திக்கணுங்கிறதுக்கு அதை ஏற்றக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு தான் சொல்லுவோம் நம்ம. அப்போ பாராட்டினா ரொம்ப ஜோராக இருக்குது. ஆனால் நம்ம 100 வேலையை எடுத்தால் ஒரு வேலையை மட்டும் தான் பாராட்டுற மாதிரி செய்கிறோம். 99 வேலையை செய்யாமல் விட்டுறோம், தொங்கிட்டு கிடக்குது, தவறாக செய்கிறோம். அதனால் பிரச்சனை இல்லை. அந்த 100 ஒரு வேலை செஞ்ச லாபத்துக்கு இந்த 100 வேலை 99 வேலையில் நமக்கு வந்து 1 ரூபா லாபத்துக்கு 99 ரூபா நட்டமாக வர கணக்கில் தான் செய்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம செய்கிறோம். அப்போ ஒரு வேலையை சக்ஸஸாக பண்ணிவிட்டு பாராட்டை எதிர்பார்க்குறோம். 99 வேலையை தொங்க விட்டுறோம், நல்லா செய்கிறதில்ல. அந்த வேலைக்கு வந்து யாரும் திட்டக்கூடாது, பிடிக்கூடாது, அதையும் பாராட்டணும்னு நினைக்கிறோம். இது சாதாரண சராசரி மனிதனோட மனநிலை. எப்படி பாராட்ட முடியும்? பாராட்டினா நீ எப்படி டெவலப் ஆவ? பாராட்டிட்டு நீ சுற்றி நாலு பேர் நீ இப்போ பாராட்டிக்கிட்டே இருந்தாலும் நீ எப்படி டெவலப் ஆவ? டெவலப்பே ஆக மாட்டேன். முகஸ்துதி கூறிக்கிட்டே இருக்கான் ஒருத்தவன், ஒன்றுமில்லாமல் தான் போவான். அப்போ நீ செய்கிற தப்புகளை சுட்டி காட்டி அதை திட்டி அது அட்வைஸ் பண்ணி திருத்த தான் முயற்சி பண்ணால் உன்னை நல்லதுன்னு நினைக்கிறவன். ஆனால் சொன்னால் மூஞ்சி அப்படியே ஏன் டல்லாக திட்டிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் டல்லாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணிப்பார், ஏன் டல்லாக வரும் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ரிவேஸ் போய் பார்த்தீங்கன்னா திட்டு வாங்கியிருப்ப. எடுத்துக்காரன் எதையும் முடிச்சிருக்க மாட்டேன், அரைக்குறையாக முடிச்சிருப்ப, சொதப்பி வச்சுருப்ப. ஒன்றை செய்ய போய் 10 நட்டம் பண்ணி வச்சுருப்ப. 10 ரூபா லாபத்துக்கு ஒரு வேலையை செய்ய போய் 100 ரூபா நட்டம் பண்ணி வச்சுருப்பேன். அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு வச்சுருப்பேன். நேற்று செஞ்ச நீ செஞ்ச வேலையெல்லாம் அப்படி தான், நேற்று செஞ்ச வேலையெல்லாம். அப்போ ஒரு ஃபோட்டோ வந்து அது ஃப்ரீயாக கொண்டு மனசு வரல நமக்கு. என்ன பாத பூஜை பண்ணுறவங்களுக்கு நமக்கு அருமைகள் கொடுக்குறதுக்கு மனசு வரல. ஸ்டால் இருந்து எப்படா கொடுக்குறதுன்னு லேமினேஷன் பண்ணும்போது எல்லா ஃபோட்டோ அவுட்டாக போச்சு. அதுக்கு என்ன பண்ணுவேன்? இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வேலையில் அப்போ எவனுக்கா கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்ல. எவனுக்கும் கொடுக்காம தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான் கணக்கில் இருந்தால் அப்புறம் இப்படி எல்லாருமே பாராட்ட எதிர்பார்த்தா எப்படி நீ டெவலப் ஆகும் நீ? அப்போ திட்டு வரும்போது மனம் சுண்டுது, மனம் சுண்டும் போது சலிப்பாகுது, சலிப்பாகும் போது இந்த மாதிரி இதெல்லாம் வரதான் செய்யும். அப்போ நம்ம இன்னும் சராசரி மனிதனாகவே இருக்கோம். பேருக்கு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிற மொழியே நமக்குள்ளே எந்த ஒரு சேஞ்சும் நடக்கலை அப்படின்னு அர்த்தம்.
இப்படிலாம் நான் இருந்ததே இல்லைன்னு சொல்லாத. இப்படிலாம் இருந்ததே இல்லைன்னு சொல்லி நீ போடுறது அநேகமாக இது 4வது 5வது வாய்ஸோ. பல முறை நீ இந்த மாதிரி வாய்ஸ் போட்டிருக்க. எப்போல்லாம் நான் திட்டி ஒரு அளவுக்கு மேலே திட்டிட்டனோ அப்போல்லாம் டல்லாவா அப்போல்லாம் அந்த வாய்ஸ் போடுவேன். என்னால் முடியாதுன்னு தோணுது அப்படி தோணுது வாய்ஸ் போடுவேன். உன்னை பாராட்டி ஆகா ஓஹோ உன்னால் முடியாது அப்படின்னு நான் நீ நம்ம மாதிரி ஆளே இல்லை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டேன்னா குத்தி போட்டு வேகமாக வேலை செய்வேன். நீ வேணா லாஸ்ட் 2 இயர்ஸ் நீ அனலைஸ் பண்ணிப்பார். அதனால் இது அஞ்சாவதா நீ அஞ்சாவதாக போடுற 5 மேபி 5 6 இருக்கலாம் நீ போடுற வாய்ஸ். இப்படிலாம் நான் இதுக்கு மேலே இருந்ததே இல்லை இப்போ தான் இருக்கிறேன்னு சொல்கிறலாம். இது ஏற்கனவே நீ பல தடவை போட்ட வாய்ஸ் தான். அது எப்பப்பெல்லாம் நீ இந்த வாய்ஸ் போட்டிருக்கீங்கன்னா நான் எப்போல்லாம் அளவுக்கு அதிகமாக திட்டிருக்கணும் அல்லது நீ செஞ்ச வேலை எப்போல்லாம் வந்து நிறைய வேலை உருப்படாமல் போயிருக்குதோ அப்போல்லாம் நீ திட்டியிருக்க. அதனால் சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்க முயற்சி பண்ணணும். அதாவது கிரெடிட் எடுத்துக்க நீ விரும்புகிற. உதாரணத்துக்கு வேறு யாராவது ஒரு செஞ்ச வேலையை அழகாக போய் கையை வச்சுட்டு நீ செஞ்சதா நீ அந்த வேலையை எடுத்துக்கணும். அந்த சுடுதண்ணி போடுறது முதற்கொண்டு டீ காஃபி போடுறது முதற்கொண்டு பாரு. சும்மா ஒரு பட்டனை போட்டுட்டு அது ஏன் 2 பட்டன் போடணும்னு கூட தெரியாமல் அந்த கிரெடிட் நீ எடுத்துக்க விரும்புகிற. உன் மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு பாரு. அடுத்தவனோட உழைப்பை நமக்கு சொந்தமாக வைக்கணும், அதில் கிரெடிட் எடுத்து அதில் 4 பேர் பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சின்ன விஷயம் தான் அது. நான் அப்படிலாம் இல்லைன்னு கதை வேணா விடலாம். அது சின்ன விஷயத்துக்கு அப்படின்னா பெரிய விஷயத்துக்கு என்ன பண்ணுவ? ஒரு இதை நேற்று கொடுத்து சரி அவ ஒரு வேலை செய்கிறான் நான் ஒரு வேலை செய்கிறேன் நீ போய் இந்த விதை செய்யணும்னு சொன்னால் உள்ளே போய் மறுபடியும் அவன் வேலைக்கு எடுத்து அவள் வந்து அவங்க கேட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்குற, நீ வாங்கிட்டு நீ செஞ்ச மாதிரி கொடுத்துருவ. அப்போ நீ அதை மாற்றணும். புரியுதா? செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எங்கேருந்து வரும் சொல்லு? அவள் ஒன்று செஞ்சு கொடுக்குறா, அதை நீ வாங்கி போட்ட, நான் போட்டதா சொல்லிவிட்ட, பாராட்டுறாங்க, பெருமை தலை தூக்கிச்சு. உனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எங்கேருந்து வரும்? அடுத்து ஒவ்வொரு வேலையும் திமிரு வரும், ஏமாற்றி எப்படா பேர் எடுக்கிறான், அவன் ரொம்ப நாளைக்கு நீடிக்க மாட்டான். சரி, எப்படி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்? செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அவன் உள்மனசு சொல்லிக்கிட்டே இருக்குமே, இது நீ செய்யலை, இது நீ செய்யலை, வெளியில் நாங்கள் எல்லாருமே நம்புறோம் நீ தான் செஞ்சினு, ஆகா தமிழ் மாதிரி செய்ய முடியாதுன்னு சொல்கிறான். ஆனால் உள்மனதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஆள் சொல்லிக்கிட்டே இருக்கும் நீ செய்யலை நீ செய்யலைன்னு. உள்மனதை அக்செப்ட் பண்ணால் மட்டும் தான் உனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது சொந்தமாக செஞ்சால் தான் உனக்கு இன்க்ரீஸ் ஆகும். ரன்னிங் ரேஸில் ஓடணும், நீ ஓடி ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்க, உனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா 4 பேர்த்து முந்தி ஓடுற, ரெண்டாவது மூணாவது வந்தால் ரெண்டாவது வந்தால் முதல்ல வந்து பார்த்து அடிச்சு வர, உனக்கு ஆஹா நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கை உனக்கு வரும். உனக்கு முதல்ல எவனோ ஒருத்தன் ஓடி போய் கப்பை மட்டும் நீ வாங்கிட்டு ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு ஊற்றுல கொடுத்துட்டு பேப்பரில் போட்டுக்கிட்ட, ரைட்டு எல்லாரும் பாராட்டுறாங்கம்மா, உனக்கு சந்தோஷமாக இருக்கும், ரைட்டு. வீட்டுக்குள்ளே போய் பெட்டில் படுத்தோன்னு என்ன ஆகும்? எவனோ ஒருத்தனோட கிரெடிட் நீ எடுத்துகிட்டு வந்துருக்கிற, எப்படி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டவுன் ஆகும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும்னா நம்ம ஏதாவது செய்யணுமா, ஏதாவது கற்றுக்கணும், நம்ம ஏதாவது செய்யணும், அப்போ தான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு போஸ்ட்டை ரெடி பண்ணி நீ ஃபேஸ்புக்கில் போட்டோன்னே பாரு உனக்கு எப்படி ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுன்ட்டு. அதே சரவணன் போட்ட போஸ்ட்டை வந்து நான் போட்டதா நீ சொல்லிக்க, உனக்கு என்ன ஆகுன்னு பாரு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அடுத்தவங்களோட கிரெடிட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், அதுதான் உன்னோட தப்பு. அதை முதல்ல அனலைஸ் பண்ண. அப்போ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும்னா நீ கற்றுக்கணும், நீ செய்யணும், அப்போ தான் இன்க்ரீஸ் ஆகும். உன்னோட மோசமாக தான் இருந்தால் கற்பகம். அவளுக்கு எப்படி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு? அழுகுறா, அடி வாங்குறா, திட்டுறா, ஓடவும் முடியல அவளால். அழுது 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 கற்றுக்கிட்டு செய்கிறா. செய்யும் போது ஒரு திருப்தி வருது, செஞ்சு முடிச்சோன்னு சாட்டிஸ்ஃபைடு வருது. அதே அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா இன்னும் சாட்டிஸ்ஃபைடு வருது. அவள் கற்றுக்கிட்டோன்னா வேறு யாருக்கா சொல்லித்தரா, அது திருப்தி வருது, நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கை வருது. ஏன்னா செஞ்சுட்டா, சாதிச்சிட்டா.
அப்போ நான் உனக்கு அவனுக்கு முன்னால் இருந்து உனக்கு சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம. அவள் எத்தனை போஸ்ட் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கா, ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கா, நீ எத்தனை போட்டிருக்கிற ஆனந்த அகஸ்டால? அதில் நீ போட்டதில் எத்தனை சரவணம் போட்டிருக்கிறான்? யாராவது போடுவாங்க, நம்ம போட்டதை சொல்லிக்கலாம்னா எப்படி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்? நம்ம செய்யணும். செஞ்சு அதை முடித்து அந்த கிரெடிட் வரும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும் பார்த்தியா? அப்போ தான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ தான் நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கை வரும். ஏதாவது கொடுத்தா எங்கடா யாரை பிடிக்கலாம்? ஒரு கணக்கு இது வரைக்கும் ஸ்டாலில் நீ சொந்தமாக தனியாக கணக்கு முடிச்சிருக்கியா? யாராவது ஒருத்தர் பக்கத்தில் வச்சுக்காம எப்படி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் உனக்கு? முயற்சி பண்ணணும் இல்லையா? கேட்டால் நான் தான் பண்ணேன், கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். அவர் சும்மா டினாமினேஷன் மட்டும் போட்டார், ஒரு கணக்கு மட்டும் தான் போட்டார். அதை ஏற்றுக்கவே முடியாதுனால அந்த கிரெடிட் உனக்கு தான் வரணும், வேறு யாருக்கும் போயிடக்கூடாது. அதில் உஷாராக இருப்பேன். ஆனால் அதுக்கு ஒரு ஆள் தேவை. ஏதாவது தப்பு பழி நடந்தால் அவங்களால தான் பழி நடந்து தூக்கி போட்டுருவேன். இதே தான் பண்ணி தீபன் இதே தான் பண்ணிகிட்டு இருந்தான். கிரெடிட் எல்லாம் அவனுக்கு, டெபிட் வந்தால் யார் மேலே தூக்கி பழி பாவத்தை போடுவான். அது யாராவது ஒரு ஆள் வச்சுக்குவான் கூட. அந்த தப்பை தூக்கி போடுறது ஒரு ஆள் கூட வச்சுக்குவான். அப்படி தான் இருந்தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி அவன் மாறிக்கிட்டு வரான். டெபிட்டு கிரெடிட்டாக இருந்தாலும் டெபிட்டாக இருந்தாலும் என்ன சம்மந்தப்பட்டதுன்னு வரான். கொஞ்ச நாள் கழிச்சு கிரெடிட்டு எனக்கு சம்மந்தமே இல்லை, டெபிட்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், தவறுகளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், திருத்திக்க பார்க்குறேன், பாராட்டுதல் எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற நிலைக்கு வந்தால் தான் முடியும். நீ மொதல் ஸ்டேஜிலே தான் இருக்க. தீபன் அன்றைக்கி இருந்த ஸ்டேஜில் தான் நீ இருக்கிற. அவன் நல்லது நடந்தாலும் நான் தான் காரணம், கெட்டதுக்கு நானே காரணமாக எடுத்துக்கிற நிலைமைக்கு அவன் வந்துட்டான். நீ என்ன பண்ணுறேன்னா, நல்லது நடந்தால் அதுக்கு நான் தான் காரணம், கெட்டது நடந்தால் அதுக்கு நான் காரணமே இல்லை அப்படிங்கிற நிலையில தான் இன்னும் இருக்கிற. உண்மையை சொல்ல போனால் கெட்டதுக்கு நீ தான் காரணம், நல்லதுக்கு நீ காரணமே இல்லை. உன் life இல் நடக்கிற எதுக்குமே, உன் life இல் நடக்கிற நல்லது எதுக்குமே நீ காரணம் கிடையாது. நடக்கிற கெட்டது அத்தனையும் நீ ஒன்று தான் காரணம். ஆனால் நீ அப்படியே எபோட்டான திருப்பி கெட்டதுக்கு நான் காரணமே இல்லை, நான் மேலே தள்ளி விட்டுற, நல்லதெல்லாம் நான் தான் பண்ணேன்னு எடுத்துக்கிறேன். முதல்ல அதை மாற்று. நீயா செய்ய, சொந்தமாக செய்ய, ஒரு இதை சாதிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு வெற்றிடம் வரும், அதில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும், அதில் தான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகும். புரியுதா? வேற எவனாவது செஞ்சு கொடுப்பான், வேற ஏதாவது செய்வான், அப்படியே போய் தொட்டு உங்கள் அம்மா எல்லாம் டீயை போட்டு கையில் கொடுப்பா, அப்படியே கையில் எடுத்துகிட்டு போய் ட்ரே மட்டும் வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு நான் தான் டீ போட்டேன்னு சொல்கிறது இல்லை. அப்போ எப்படி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகும்? சொந்தமாக ஏதாவது செய்ய முயற்சி பண்ணு, ஏதாவது கற்றுக்கு, சொந்தமாக செய்ய, போராடு. முடியாத ஒன்றும் இல்லை. இது முன்ன தெரியாதெல்லாம் இப்போ தெரிஞ்சிருக்குது நமக்கு. 2 வருஷத்துக்கு முன்னால் என்ன தெரியாதோ இப்போ தெரிஞ்சிருக்குது. அப்போ நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ நம்மளால் கற்றுக்க முடியுது. அப்புறம் ஏன் முடியாது? ஆரம்பிக்கும் போதே என்னால் முடியுமா, என்னால் முடியுமா, என்னால் முடியாதுன்னு சூத்த பிடித்தலாட்டி எனக்கு போதும் போதும் ஆயிடும். ஒரு விஷயத்தை உனக்கு கற்றுக் கொடுக்க 2 வருஷம் ஆகுது எனக்கு. அவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கு எனக்கு. சூத்தை பிடிச்சி தள்ளி அந்த கீதாவை பாடுவேன், ஏதாவது பண்ணாலா 2 சான்ஸ். அப்புறம் போனதுக்கப்புறம் இதை முன்னே மூடிட்டு செய்ய வேண்டியதானே. மறுபடியும் வீட்டில் போய் வந்துட்டு ஆன்னு வாயை போனதுக்கு என்னால் முடியுமா, என்னால் முடியுமா, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். வேறு வேலையே இல்லையா? ஒன்றையும் பொச்சை பிடிச்சிட்டு பார்த்துட்டு இருக்குது எனக்கு. என் ஆயுசு ஃபுல்லாக கீதா கூட என்னால் கழிக்க முடியுமா, இல்லை தமிழ் கூட கழிக்க முடியுமா? ஒத்தாசை தான் பண்ண முடியும். என்ன இன்னும் நிறைய இன்னும் மாதிரி 1000 பேர்த்துக்கு ஒத்தாசை பண்ண வேண்டிய வேலை எனக்கு இருக்குது, உன்னை முட்டில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு. அப்போ புரிஞ்சுக்கணும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எப்படி டெவலப் ஆகணும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீ சொந்தமாக ஏதாவது செய்ய, அதில் சாதிச்சு காமி, கற்றுக்க. முடியாத என்ன இருக்குது? எல்லாத்துக்கும் மூளை, எல்லாத்தோட உனக்கு மூளையும் பெருசாக கொடுத்துருக்கோம், உடம்பு பெருசாக, எல்லாமே உனக்கு பெருசாக தான் இருக்குது. என்ன மற்றவங்களோட பெருசாக தான் இருக்குது. அப்போ ஏன் செய்ய முடியாது? நம்மளோட சின்னதாக இருக்கும் செய்கிறான்ல.
கை கால் எல்லாம் அப்படி. அப்போ பையை தூக்கும்போது தூக்க முடியாத மாதிரி நடிக்கிறது. ஐயோ யாராவது வந்து ஆட்டோமேட்டிக்காக தூக்கி வச்சிருவாங்கன்னு பார்க்குறது. அப்போ தூக்கி வைக்க முடிஞ்சது இல்லை, அப்புறம் அந்த ஆக்ஷனு? நீ நடிக்கிறங்கிறதே உனக்கு தெரியல. முதல்ல நீ நடிக்கிறங்கிறதே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற, அப்புறம் எப்படி உன்னால் திருந்த முடியும்? முதல்ல நீ நடிக்கிறங்கிறத புரிஞ்சுக்க, உன்னோட ஒரிஜினாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்க. உன்னோட அகங்காரம், அமகாரம், அந்நிகாரம் மூணு ஒரே மாதிரி இருக்கணும். உனக்கு மூணு வேறு வேறையாக இருக்குது. மனசில் நினைக்கிறது ஒன்று, வெளியில் காமிச்சிக்கிறது ஒன்று, மற்றவங்க உன்னை பற்றி நினைக்கிறது ஒன்று. அப்போ பிரச்சனை வரதான் செய்யும். நீ உள்ளுக்குள்ள ஒன்று நினைக்கிற, வெளியில் வேறு மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுற, ஆட்டோமேட்டிக்காக தவறாக போய் பார்க்குறவன் ஒருத்தனும் ஒரு கருத்து மேலே வச்சிருக்கிறான். தமிழ் இப்படி தான் அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருக்கிறான், வெட்டி பந்தா அப்படின்னு கருத்தை வச்சிருக்கிறான், சும்மா சிலிப்பிக்கிட்டு இருக்கிறான்னு கருத்தை வச்சிருக்கிறான். அது காரணம் நீ தான். உள்ளே என்ன நினைக்கிறியோ அதை மட்டும் எக்ஸ்பிரஸ் பண்ணு. அளவுக்கு அதிகமாக அதுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுற, இல்லாத இருக்கிற மாதிரி ஏன் காமிச்சிக்கிற நீ? அதனால் ஏதாவது கற்றுக்கிட்டதை சிறப்பாக செய்ய முயற்சி பண்ணு. போட்டி போடலாம், போகிறான் கற்பத்தோட போட்டி போடலாம். நீ பொறாமல் வரக்கூடாது. அப்போ கற்பத்தோட போட்டி போடு. கற்பம் என்ன பண்ணுறா, அவளோட நம்ம நல்லா பண்ணும், அவளோட சிறப்பாக பண்ணும், நமக்கு பின்னால் தான் நான் வந்தா, அவள் பாரு இத்தனை கேமரா வச்சு வீடியோ எடுத்து எல்லாம் உனக்கும் வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்குறா, அவளுக்கும் வீடியோ எடுத்துக்கிறா, உனக்கும் வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்குறா, கீழே 2-3 பேர் சொல்லி கொடுத்துட்ருக்குறா. எல்லாம் நீ பண்ணாத வேலை எவ்வளோ எவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கான்னு பாரு. உனக்கு பின்னால் வந்தவ தானே, ஏன் அவளால் முடிஞ்சு நம்மளால் முடியாது, நம்மளாலையும் முடியும்ல. போட்டிக்கு அவளை வச்சுக்கலாம், பொறாமைக்கு வச்சுக்கக்கூடாது. போட்டிக்கு வச்சுட்டு அவளை மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம், கற்றுக்கலாம், சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்குது, அவங்ககிட்டே கூட கற்றுக்கலாம். அப்படி கற்றுக்கிட்டு ஏதாவது ஒன்று சொந்தமாக செஞ்சு சக்ஸஸ் பண்ணி அந்த சக்ஸஸ்னால் ஒரு பாராட்டு வந்துச்சுன்னா அது ஆஹான்னு உள்ளம் குளிரும். உள்ளம் குளிரும் போது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோதான் ரூல். இல்லை கடைசி வரைக்குமே யாராவது சுவிட்சை போடணும், எல்லாம் யாராவது செய்வாங்க, நம்ம சுவிட்சை போடுறது, யாராவது சோறாக்கும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நான் தான் சோறாக்குன்னு சொல்கிறது, பையை தூக்கி வச்சுட்டு யாராவது தூக்கி வைக்க மாட்டாங்களான்னு பார்க்குறது, நமக்கு ஏதாவது சொன்னால் ஆளுங்க எவனையாவது பிடிச்சி அது காரி சார்ஜ் நான் தான் சாய்ச்சின்னு வந்து சொல்கிறது, கணக்கு முடிக்கிறது கூட ஒரு ஆளுக்கு பக்கத்தில் எப்பயுமே வச்சுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ எந்த ஜென்மத்துலேயும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டவுன் தான் ஆகும் மொழியே இன்க்ரீஸ் ஆகாது. அதெல்லாம் மாற்ற முயற்சி பண்ணு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?